அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் பதினெட்டாம் நாள் வியாழக்கிழமை மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடத்தில் இருந்து இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதியானது இருக்கு. பொதுவாக பஞ்சமி திதி என்பது மாலையில் விளக்கேற்றுவது தான். ஆனால் திதி எப்படி கணக்கிடப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்கோ அன்றைய திதி தான் பார்த்தீங்கன்னா அதற்குரிய திதியாக கருதப்படும். அப்படி பார்க்கும்போது பஞ்சமி வழிபாடு மாலை பொழுது வழிபாடுங்கும் போது ஒன்னாம் தேதி மாலையும், சூரிய உதயத்தின் போது கணக்கிடப்படும் திதி தான் திதி அப்படிங்கும் போது பஞ்சமி திதி ரெண்டாம் தேதியும் இவ்வாறு கணக்கிடப்படுது. இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரியலைன்னா தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் தினம்தோறும் வந்து உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கோம். உங்கள் குழந்தைகளுடைய பிறந்த நாள், உங்கள் வீட்டில் திருமண நாள், சிறப்பு வைபவ நாட்களில் நீங்கள் ஏழை குழந்தைகளுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வழிபட வேண்டிய நேரம் என்ன, வழிபாட்டு முறை என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக பஞ்சமி திதி வழிபாடு என்பது தேங்காய் தீபம் ஏற்றுவது தான். தேங்காய் தீபம் ஏற்றுவது தான் மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். நாங்கள் இல்லைங்க அஞ்சு வந்து அஞ்சு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றுறோம். தீபத்தில் வந்து விளக்குலேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு முகம் இருக்குது. அதெல்லாம் தவறு கிடையாது, நீங்கள் தாராளமாக ஏற்றலாம், தவறு கிடையாது. ஆனால் கூடுதல் பலனை கொடுக்கக்கூடியது பஞ்சமி தீபம் அப்படின்னாலே தேங்காயில் தீபம் ஏற்றுவது தான். அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமியில தேங்காயை சருப்பாதியாக முதல்ல உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு ஒரு வாழை இலை எடுத்துக்கணும். வாழை இலையை ஒரு தாம்பூலத்தட்டில் அல்லது ஒரு மனைப்பலகை மீது வைத்து அதன் மீது வந்து பச்சரிசியை பரப்பணும். பச்சரிசியை பரப்பி அந்த பச்சரிசிக்கு மேலே தேங்காயை சரிபாதியாக உடைச்சு மூன்று கண் இருக்கக்கூடிய பகுதியில் மூன்று திரி போட்டுக்கோங்க. இன்னொரு பகுதியில் ரெண்டு திரி போட்டு தீபத்தை ஏற்றணும். இதுதான் முறை. அதாவது இந்த சித்திரையில் நீங்கள் தீபம் ஏற்றும் முறை இதுதான். பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையும் பஞ்சமி இருக்கு, வெள்ளிக்கிழமையும் பஞ்சமி இருக்கு. குரு பகவானுக்கு உகந்த நாளாகவும் இருக்கிறது, அதை போல் சுக்கிரனுக்கு உகந்த நாளாகவும் இருக்கிறது. மஞ்சள் நிற பழங்களையும் கல்கண்டினால் செய்யப்பட்ட உணவுகளையும் பிரசாதமாக வைக்கணும். முக்கிய குறிப்பு, பானகத்தை கண்டிப்பா பிரசாதமாக வைக்கணும். மஞ்சள் நிற மலர்கள், செந்நிற மலர்கள், தாமரைப்பூ, பவளமல்லி, பாரிஜாதம், மல்லிகை, இந்த பூக்களில் என்ன பூக்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூக்களை கொண்டு வாராகிய அலங்காரம் செய்துக்கோங்க.
வாராகி முன்னாடி இப்போ வந்து தீபம் ஏற்றியாச்சு, பிரசாதம் வச்சாச்சு, வாராகிக்கு பூ போட்டு அலங்காரம் செஞ்சாச்சு. இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய முக்கியமான முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்து கொண்டுட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. பூஜை அறையில் இப்போ நீங்கள் தீபம் ஏற்றிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல பித்தளை சொம்போ அல்லது செம்பால் ஆன செம்போ இருந்துச்சுன்னா அதில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு நல்லா திருநீர் பூசி அதில் நல்லா மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு அது நிறக்க தண்ணி ஊற்றி அந்த தண்ணீரை கொண்டு வந்து நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றிருக்கிற இடத்துல வச்சுட்டு உங்கள் இரு கைகளையும் அந்த தண்ணி அந்த சொம்போட வாய்ப்பகுதியில் வைக்கணும். ரெண்டு கையும் சேர்த்தாப்புல குப்புற வச்சு வைக்கணும். வச்சுட்டு மனதார வாராகி தேவியை நினைத்து வஜ்ரகோசம் சொல்லணும். வஜ்ரகோசத்தை நூற்றி பதினோரு முறை சொல்லிட்டு அந்த தண்ணீரை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டை சுற்றி எல்லா பக்கமும் தெளிச்சு விடுங்க. வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகளையும் தெளிச்சு விடுங்க. நிலைவாசல்ல அம்மி இருக்கிற இடம், அரிசி பாத்திரம் வச்சிருக்கிற இடம், கல்லு ஜாடி வச்சிருக்கிற இடம், அடுப்பு தட்டு எல்லா இடத்துலையும் அந்த தண்ணீரை தெளிச்சு விட்டு மீதி தண்ணீர் இருந்தால் மறுநாள் காலையில் குளிக்கிற தண்ணீரில் நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். இப்போ வழிபட வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை சாயங்காலமே ஆரம்பமாயிடுது அப்படிங்கிறதுனால அன்னைக்கு சாயங்காலத்திலேருந்து நீங்கள் அன்று இரவு வரைக்கும் எப்போனாலும் வழிபாடு செய்யலாம். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம், அடுத்தது sukrakorai நேரம், அடுத்து மதியம் வரக்கூடிய sukrakorai நேரம், ராகு கால நேரம் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. இன்னொரு முக்கிய குறிப்பு, இந்த நாளில் மஞ்சக்கிழங்கு ஒரு ஐம்பது கிராம் வாங்கி ஒரு சிறிய கிண்ணத்தில் வச்சு மனதார வாராகி தேவி வேண்டிட்டு அந்த மஞ்சக்கிழங்குல மாலை தொடுத்து முதல்ல நீங்கள் வேண்டியெல்லாம் முடிச்சுட்டு வழிபாடெல்லாம் செய்து முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் மாலையாக போட்டால் போதும். எப்பயுமே மாலை போட்டுட்டு தான் வழிபாடு செய்வோம். இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய முறையில் மஞ்சக்கிழங்கு ஒரு கிண்ணத்தில் வச்சு முதல்ல நீங்கள் கும்பிட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு அந்த மஞ்சக்கிழங்கு வாராகி தேவிக்கு மாலையாக போட்டு வழிபாடு செய்யுங்க. இப்போ நான் சொன்ன வழிபாட்டு முறையில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வஜ்ரகோசம் சொல்ல மறக்காதீங்க. இந்த நாளில் நீங்கள் நிறை சொம்பு தண்ணீரில் உங்கள் கைகளை வச்சு நீங்கள் வஜ்ரகோசம் சொல்லும்போது நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும். வாராகி தேவி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் குடியிருப்பாங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.